கொண்டிருக்கின்ற காலை முத் சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி சகதீசன் சேர்வை அவரது காரி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
இரண்டு சுற்றுகளுக்கு முன்பு விளையாண்ட சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவா குட்டி நண்பர்கள் சார்பாக கலுங்குப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திமுக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எஸ் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று நயினார்பேட்டை பாவண்ணா காளிதாஸ் சேர்வை திருப்புவனம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழ மேல்குடி மருது நினைவாக மானாமதுரை பாண்டி சேர்வை பாலகிருஷ்ணன் அவரது அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது சண்டியர் காலை, நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி இணைந்து எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக்கங்க. பொன்னாம்பட்டி வேமா உள்ளர வாங்க போ, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது,
திருப்புவன மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துட்டி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அருகாமையில் இருக்கின்ற முத்துப்பட்டியை சேர்ந்த தொழிலதிபர் ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்த.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருநெல்வேலி மாவட்டம் கண்ணபிரான் சார்பாக கே எஃப் சி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா? திருப்புவனம் பழையூர் அண்டர்டேக்கர் சூர்யா வெள்ளையப்பா சார் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நயினார்பேட்டை பாவண்ணா காளிதாஸ் சேர்வை திருப்புவனம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திமுக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எஸ் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிட்டு விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே மாடு உள்ள கொண்டாங்கண்ணே, மாடை கொண்டாங்க, பார்த்து சேஃப்டி இறங்குங்க தம்பி, சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க தம்பி, சேஃப்டியா இறங்குங்க தம்பி. பார்த்து பார்த்து முன்னால ஏப்பு காட்டுங்க, ஏப்பு காட்டுங்க. என்னங்கய்யா நீங்க?
அன்னை கொஞ்சம் விருந்து கொண்டு வாங்கடி.